உலக நாயகன் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களை சந்தித்து தேர்தல் சம்பந்தமாக உரையாடி இருக்கிறோம். தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி முன்னெடுப்பது, தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாழ்த்து சொல்ல சொல்லியிருந்தார். எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். அதற்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்திருக்கிறோம். அவருடைய பணி இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற பணியாக அமைந்திருக்கிறது. அவரும் மகிழ்ச்சி அடைந்தார். இன்னும் வெகு விரைவில் எங்கெங்கே எல்லா தொகுதிகளிலும் பிரச்சாரத்தை எப்படி மேற்கொள்வது என்பதை நாங்கள் இன்னும் உரையாட இருக்கிறோம். வெகு விரைவில் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் உலகநாயகன் அண்ணன் கமல்ஹாசனுடன் பேசவிருக்கிறார்.
Sir, இந்த Mayiladuthurai வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படலையா?
Thank you. இன்றைக்கு இரவு அறிவிக்கிறோம்.
நாளைக்கு தான் சார் வேட்புமனு தாக்கல்.
நாளைக்கு நாலு மணி வரைக்கும் அறிவிக்கலாம், அஞ்சு மணிக்கு தான்.
இல்ல சார், ஏதாவது போட்டி நிலவுதா சார் வேட்பாளர்?
நிறைய பேர் கேட்கிறாங்க, நிறைய பேர் கேட்கிறாங்க. அதை யாருக்கு கொடுக்கலான்றதை முடிவு பண்றோம்.
காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரிச்சு அஹ், கமல் வந்து பரப்புரை எப்போ பண்ண போறாங்க?
அந்த கமலஹாசனுக்கும் ராகுல் காந்திக்கும் ஏற்கனவே நட்பதிகம். ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரால அவர் கலந்துருந்தாரு. இந்த தடவை ராகுல் காந்தி அஹ், தேர்தல் பிரச்சாரத்தின் போது வரும்போது இவரும் வரேன் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதுதான் இப்போ திட்டமிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே எங்க தலைவர் ராகுல் காந்தி நேசிக்கின்ற ஒரு தலைவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள். Thank you.